unnoduthan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
என்னை இங்கே தனியாக விட்டுட்டு அம்மா, அண்ணி, அண்ணா மட்டும் எங்கேயோ போயிருக்காங்க. எவ்வளோ நேரம் தான் நான் இங்கேயே இருக்கிறது? எப்போ தான் வீட்டுக்கு போகிறதோ தெரியல. அவங்க எல்லாரும் எங்கே போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
தாமரை, அம்மாடி, இங்கே என்னம்மா பண்ணுற?
சும்மா தான் உட்காந்துருக்கேன் பாட்டி.
வேணாம் சாமி, இங்கே உட்காராத. மழை பெஞ்சு இப்போதான் ஓஞ்சிருக்கு பாரு, பனியாக பெய்யுது. இந்த குளிருக்குள்ளே உட்காராதம்மா, உடம்பு சரியில்லாமல் வந்துடும். வா, வீட்டுக்குள்ளே போவோம்.
பாட்டி, நான் எங்கள் வீட்டுக்கு போகட்டா?
ஏம்மா, பாட்டி கூட கொஞ்ச நேரம் இருமக்கா.
அம்மாவை காணோம், எங்கே போனாங்கன்னே தெரியல. அண்ணா அண்ணி யாருமே இல்லை. என்னை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போயிட்டாங்க. நேரமாகவே போனாங்க, ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. என்னை விட்டுட்டு அவங்க மட்டும் எங்கேயோ வெளியே போயிருக்காங்க பாட்டி.
அங்கே ரகு என்ன நிலமையில இருக்கானோ தெரியல. ஆண்டவா, அந்த பையனுக்கு ஒன்றும் ஆகாமல் நீ பார்த்துக்கோ. பிள்ளைகிட்ட வேற ஒன்றும் சொல்லாமல் இங்கே விட்டுட்டு போயிருக்காவ. பிள்ளைக்கு உண்மை தெரிஞ்சாலும் பாவம் பதறி பயந்துரும். சின்ன பிள்ளைலாம் இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. உன்னை விட்டுட்டு எங்கே போக போகிறாங்க? வந்துருவாங்கல்ல?
ராத்திரியே ஆயிடுச்சு பாட்டி, இன்னும் வரலையே.
வருவாங்க மக்கா. வர வழியில் டிராஃபிக்காக இருக்கலாம், இல்லை அவங்க போன இடத்துல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கலாம், வர முடியாமல் இருக்கலாம்ல. வந்துருவாங்க. பாத்தியா, இங்கேயே இவ்வளோ நேரம் மழை பெஞ்சுது. பிறகு அவங்க மழைக்குள்ளே நனைஞ்சே மூணு பேர் வந்தால் உடம்பு சரியில்லாமல் போயிடும்ல. அதனால மழைக்கு ஒதுங்கி எங்கேயாவது இருப்பாவ. சீக்கிரமே வீட்டுக்கு வந்துருவாவ. என்ன, நீ அதை பற்றிலாம் யோசிக்காத. வா, நம்ம உள்ளே போய் உனக்கு டிவி போட்டு தரேன், டிவி பாரு. என்னம்மா?
ம், பொம்மை டிவி பார்க்கட்டா பாட்டி?
உனக்கு என்ன டிவி வேணுமோ போட்டு பாருமாக்கா, வா. ஆனால் வெளியே மட்டும் வந்து உட்காரக்கூடாது. காற்று பனி மழைலாம் வந்துட்டு இருக்கு பார்த்தியா? நம்ம வீட்டுக்குள்ளே நல்லா உட்காந்துக்கணும். ஆ?
ம் சரி பாட்டி. பாட்டி, எனக்கு வேற ஹோம்ஒர்க் நிறையா கொடுத்தாங்க, நான் எதுவுமே எழுதலை. நான் போய் என் பேக் எடுத்துகிட்டு வந்து அதையாவது எழுதட்டுமா?
ஐயோ, புள்ள ஹோம்ஒர்க் எழுதணும்னு பாடப்புத்தகம் பையெல்லாம் எடுக்க போகிறேன்னு சொல்லுதே. அங்கே உள்ளவங்க யாராவது நடந்ததை விட்ட சொல்லிட்டாங்கன்னா என்ன செய்ய? எழுதிக்கலாம் தாமரை, அம்மாலாம் வந்த பிறகு நீ போய் எழுது. அப்படி எழுத முடியலன்னா நாளைக்கு ஒரு நாள் லீவு கூட போட்டுக்கலாம்.
உண்மையாவா பாட்டி சொல்கிறீங்க? ஆனால் அம்மா என்னை லீவ் போடவே விட மாட்டாங்களே.
நீ முடிஞ்சா எழுதுமா, இல்லைன்னா பாட்டிக்கிட்ட சொல்லு, நான் வந்து பேசுகிறேன். என்னம்மா?
ஜாலி, அப்போ எனக்கு நாளைக்கு லீவு.
<laughs> ஆமாம் ஆமாம், வா உள்ள போ. அம்மாடி தாமரை, சாப்பிடலாமா மக்கா?
அதுக்குள்ளேயே வாத்த, எனக்கு பசிக்கவே இல்லையே.
என்ன அம்மாடி அதுக்குள்ளேயாவான்னு கேட்குற? நீ பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தே எவ்வளோ நேரம் ஆயிட்டு? வந்து ஒரு காப்பி தண்ணி தான் குடிச்ச, வேற எதுவுமே வேண்டான்ட்டேன். மணியாதுல்ல, வா சாப்பிட.
இல்லத்த, நான் பிறவு சாப்பிட்றேன், பசிக்கவே இல்லை.
அப்படிலாம் சொல்லக்கூடாது மக்கா. அது மழை பெஞ்சது பார்த்தியா, அந்த குளிருக்கு மந்தமாக தான் இருந்த மாதிரி இருக்கும். இருந்தாலும் நேர நேரத்துக்கு சாப்பிடணும்ல. வா, சூடாக இட்லி சுட்டு வச்சிருக்கேன், சாப்பிடுவோம் வா.
ம் சரி.
பைய பைய இறங்குதா, உள்ளே போமா, அத்தை இந்தா வரேன்.
ம் சரிங்க அத்தை.
என் மடி அரவிந்தனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டியாம்மா, என்ன ஏதுன்னு விவரம் எதுன்னு சொன்னானா? ம் இப்போ தான் பேசிட்டு வாரேன் தே. இன்னும் ஆஸ்பத்திரியில் ஒன்றும் சரியாக விவரம் சொல்ல மாட்டேங்கிறாவலாம். நர்ஸும் டாக்டரும் உள்ளே தான் இருக்காவலாம். இனி செக் பண்ணிட்டு தான் சொல்லுவோன்னு சொல்லியிருக்காவலாம். என்னென்னு பார்த்துட்டு கூப்பிடுறேம்மா, அது வரைக்கும் தாமரையை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்கன்னு கூப்பிட்டான். நேரம் ஆயிட்டம்மா, இன்னுமா ஒன்றும் சொல்லாமல் இருக்காவே? நிறைய ரத்தம் கால்லையும் தலையிலையும் போயிருக்கான் அத்தை. அதுக்கெல்லாம் முதல்ல தொடச்சி எடுத்து மருந்து போட்டுட்டு இப்போ தான் டாக்டர் செக்கே பண்ணுறாவலாம். அந்த கடவுளே, ஏன் அந்த பையனுக்கு இப்படி ஒரு சோதனைனே தெரியல. கல்யாணம் ஆகி முழுசாக ஒரு வாரம் முடியல, அந்த பையனுக்கு அதுக்குள்ளே இப்படி ஒரு சூழ்நிலை. ச்சே, அந்த பிள்ளைக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு. என்னத்தை செய்கிறது, நேரம் எப்படியெல்லாம் இருக்கு பாருங்க. எனக்கே இதை கேட்டதுலேருந்து படபடன்னு வருது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குத்தே. சாமியை நல்லா கும்பிட்டுக்குவோம், எதுவும் ஆகாதுன்னு நம்புவோம் அக்கா. வா போவோம். ம் சரிங்க அத்தை. ஐயா ஐயா மாறா, ரகுவை பாரியா, எந்த நிலமையில இருக்கான்னு பாரியா.
மா அழாதீங்கம்மா, அவனுக்கு எதுவும் ஆகாது, நம்பிக்கையா இருங்கம்மா, எதுவும் ஆகாது.
ஐயோ எனக்கு பயமா இருக்கியா.
டாக்டர் டாக்டர் ஏதாவது சொன்னாங்களாம்மா? செக் பண்ணாங்களா?
இல்லை மக்கா, இன்னும் டாக்டர் எதுவும் சொல்லலையா. எஸ்கியூஸ் மீ, நீங்கள் தானே பேஷண்ட் ரகு வீட்டிலேருந்து வந்தவங்க? ஆமாம்மா டாக்டர் அம்மா, நாங்கள் தான். பேஷண்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டோம். பேஷண்ட்டுக்கு கால்லையும் தலையிலையும் நல்லா அடிபட்டிருக்கு. காலில் ஒரு மைனர் ஆப்ரேஷன் தான், அது முடித்தா அவங்க கொஞ்ச நாள் ரெஸ்ட்டில் இருக்கலாம், மற்றபடி நடக்கலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால்
என்ன டாக்டர், என்ன ஆனாலும் இழுக்கிறீங்க? எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லுங்க டாக்டர்.
இல்லை, காலை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் தலையில் கொஞ்சம் பலமாகவே அடிபட்டிருக்கு. மூளைக்கு போகிற நரம்பு லைட்டாக பாதிப்படைஞ்சிருக்கு. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க?
டாக்டர் என்ன சொல்றீங்க?
அதையும் நம்ம ஆப்ரேட் பண்ணிடலாம். ஆனால் நம்ம அதை சரி பண்ணதுக்கப்புறம் உடனே அவர் கண்ணு முழிப்பாரான்னு கேட்டால் அது தெரியல. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்க பேஷண்ட் ஒரு சிலவங்க சுயநினைவுக்கு வர்றதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகலாம், இல்லை ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் ஆகலாம், ரெண்டு மூணு வருஷம் ஆகலாம், இல்லை சுயநினைவுக்கு வராமலே இருக்கலாம். அவங்க எப்போ சுயநினைவுக்கு வருவாங்கன்னு எங்களால் கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். ஐயோ என்னங்க, என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க? ஐயோ நான் பெத்த மகனே.
ரகு, உனக்கு சுயநினைவு வராதா?
வருத்தப்படாதீங்கம்மா, இதுக்கு மேலே எங்கள் கையில் ஒன்றும் இல்லை. நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறது பண்ணிடுறோம். அவர் சுயநினைவுக்கு வரதை மட்டும் எங்களால் சொல்ல முடியாது. எல்லாரும் கடவுளை வேண்டிக்கோங்க.
சுயநினைவு சீக்கிரம் வரும்னு நம்புங்க. இதுதான் சூழ்நிலைங்கிறத மூடி மறைக்காமல் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஒருவேளை நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் ஏன் கண்ணு முழிக்கலன்னு எங்ககிட்ட நீங்கள் கேட்கக்கூடாது இல்லையா? அதான் இந்த மாதிரி தான் இருக்குது சூழ்நிலை அப்படின்னு உங்ககிட்ட நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ கால்லையும் தலையிலையும் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு மூணு லட்சம் தேவைப்படும். நீங்கள் மூணு லட்சத்தை ரிசப்ஷனில் கட்டிட்டீங்கன்னா நாங்கள் ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
டாக்டர் டாக்டர் காசெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. மூணு லட்சம் என்ன, அதுக்கு மேலே எவ்வளோ செலவானாலும் அதை நான் கட்டுறேன். ஆனால் என் ஃப்ரெண்டை எப்படியாவது சுயநினைவுக்கு கொண்டு வந்துருங்க டாக்டர்.
அதான் நான் சொல்லிட்டேன் இல்லைங்க, அவங்க எப்போ வேணாலும் சுயநினைவுக்கு வரலாம். ஆனால் ஒன்று, ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து உங்களை உள்ளே பார்க்க விடுவாங்க. அவங்க முன்னாடி அவங்க பக்கத்தில் போய் யாரும் அழுகிறதோ சத்தம் போடுறதோ இருக்கக்கூடாது. உங்களால் முடிஞ்சால் அமைதியாக அவங்க பக்கத்தில் உட்காந்து உங்களுக்கும் அவருக்கும் உள்ள நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்கும் இல்லையா? உங்களுக்கும் அவங்களுக்குமான ஏதாவது ஒரு நல்ல நினைவெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பொறுமையாக சந்தோஷமாக சொல்லி அவர்கிட்ட பொறுமையாக பேசுங்க. அவர் முன்னாடி போய் அழுகிறது கத்துறது அவருக்கு இன்னும் டிஸ்டர்பன்ஸ் தான் ஆகும். நீங்கள் இப்படி உங்களோட நினைவுகளெல்லாம் பகிர்ந்துக்கும் போது அவருக்கு அந்த பழைய ஞாபகம் சீக்கிரமே வந்துடும். அவர் மூளைக்கு அந்த ஞாபகம்லாம் ரிவைன் ஆகும்போது அவர் சீக்கிரம் கண்ணு முழிச்சிருவார். கடவுள் கையிலையும் உங்கள் கையிலையும் தான் இருக்குது. எங்களால் முடிஞ்ச ஆப்ரேஷன் நாங்கள் பண்ணிடுவோம். மற்றபடி அவர்கிட்ட பேசி அவரை நினைவுக்கு கொண்டு வர வேண்டியது உங்கள் பொறுப்பு தான். நாங்கள் ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்ணுறோம். சீக்கிரமாக நீங்கள் ரிசப்ஷனில் காசு கட்ட பாருங்கள். ஐயோ ரகு ரகு ஐயா, நீ கண்ணு முழிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் வேணாலும் ஆகும்னு சொல்கிறாங்களே, எப்படியா நான் தாங்குவேன்?
ஐயோ, ஏன் இந்த பையனுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை? மச்சான். ஆ சொல்லுங்க மாப்ள. மச்சான் கொஞ்சம் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. நான் போய் ரிசப்ஷன்ல பணத்தை கட்டிட்டு வந்துடுறேன். ம் சரி மாப்ள, நான் பார்த்துக்கிறேன். இலக்கியா.
மாமா.
முத்த கொஞ்சம் பார்த்துக்கம்மா.
சரி மாமா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம் அர்ஜுன், இங்கே எதுக்கு வந்து இப்போ உட்காந்துருக்க?
ஏன் அதிமா இங்கே தான் உட்காரணும் அங்கே தான் உட்காரணும்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன?
ஐயோ லூஸு, அப்படி சொல்லலை.
எது லூஸா?
அது ஒரு ஃப்ளோவில் வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ம்
இல்லை அர்ஜுன், ஆல்ரெடி மழை பெஞ்சு வெளியெல்லாம் நல்லா சில்லுன்னு இருக்கு. ஏன் வெளியே வந்து உட்காந்துருக்க, உள்ளேயே இருக்கலாமேன்னு சொன்னேன், அவ்வளோதான்.
இல்லைம்மா, ஒரு கிளைண்ட் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தாரு. அப்படியே பேசிட்டு வெளியே வந்து உட்காந்தேன். இப்போ தான் பேசி முடித்தேன். கரெக்டாக நீயும் வந்துட்ட.
ம் என்ன சொல்கிறாரு உன் கிளைண்ட்டு?
அவருக்கு எனக்கு கல்யாணம் ஆனது தெரியாது. யாரோ சொல்லியிருந்திருப்பாங்க போல. மேரேஜ்க்கு இன்வைட் பண்ணாமல் விட்டுட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு மேரேஜ் லைஃப் எப்படி போகுது கங்க்ராட்ஸ் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு.
கங்க்ராட்ஸ் சொன்னாரா? லேட் விஷ் பண்ணியிருக்காரு. நீ ஏன் அவருக்கு சொல்லாமல் விட்ட?
ஐயோ, நான் எல்லாமே யோசிச்சு யார் யாருக்கு கொடுக்கணும் எல்லாமே பார்த்து பார்த்து தான் கொடுத்தேன். ஒன்று ரெண்டு பேர் இப்படி மிஸ் ஆயிடுறாங்க, என்ன பண்ணுறது?
சரி சரி.
ஆமாம், வீட்டில் தானே இருக்க. இது என்ன காஸ்டியூம்? எங்கேயோ வெளியே கிளம்புன மாதிரி ரெடி ஆயிருக்க.
அதை ஏன் அர்ஜுன் கேட்குற? சரி, நாளையிலேருந்து தான் ஆஃபீஸ்க்கு போக போகிறோமே, சும்மா தானே இருக்கோம், சரி ஈவினிங் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சேன். நாளைக்கு மார்னிங் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போனால் லேட் ஆகும். சரி கிளைமேட் வேறு கொஞ்சம் மழை வெயில் காற்றுன்னு மாற்றி மாற்றி இருக்குது, அதனால் நம்ம ஈவினிங்கே போயிட்டு வந்துடுவோம், காலையில் நம்ம டேரெக்டாக ஆஃபீஸ்க்கே போயிடலாம்னு நினச்சேன். கிளம்பி டிப் டாப்பாக ரெடி ஆகிட்டேன். வெளியே பார்த்தா மழை வந்துட்டுருக்கு. இனி எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு பிளானை கேன்சல் பண்ணிட்டேன்.
ஏண்டி புருஷன் எங்க குத்துக்கல்லு மாதிரி இருக்கேன், கோயிலுக்கு போறேன் என்னை கூட்டிட்டு போ, நீயும் வான்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியா? நீ பேசாம போய் கிளம்பிட்டு மழை வந்துருச்சு அதான் போகலன்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க. அப்ப நான் இல்லாமயே தனியா நீ கோயிலுக்கு போயிருந்திருப்ப அப்படிதானே?
சேச்சே உன் கூட தாண்டா கோயிலுக்கு போகணும்னு நினச்சேன்.
நீ கோயிலுக்கு கிளம்புனங்கிறதே எனக்கு இப்பதான் சொல்ற, அப்புறம் எப்படி என் கூட போகணும்னு நினைச்சிருந்திருப்ப? பொய்.
சேச்சே நான்லாம் போய் பேச மாட்டேன்ப்பா.
இவ பெரிய ஹரிச்சந்திர பரம்பரையில வந்த கொள்ளு பேத்தி.
ஆ ஹரிச்சந்திரனுக்கு பேத்தின்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன கொள்ளு பேத்தி?
எல்லாரும் ஒரே இதை சொன்னா நம்மளும் அதே ஃபாலோ பண்ணணும்னு இல்லை, நம்ம கொஞ்சம் மாத்தி கூட ட்ரை பண்ணலாம்ல. நான் சின்ன பிள்ளையா இருந்தப்பல இருந்து எல்லாரும் இதை தான் சொல்றாங்க. உண்மைதான் பேசுவேன்னு யாராவது சொன்னா ஆமா இவன் ஹரிச்சந்திரனுக்கு பேரன்னு பையனை சொல்லுவாங்க, பொண்ணு யாராவது சொன்னா பேத்தின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு நாள் தான் பேரன் பேத்திலேயே நிக்கிறது, கொள்ளு பேத்தி கொள்ளு பேரனுக்கு வருவோமே.
அதுவும் கரெக்டு தான்.
சரி இந்த கதையை விடு, நீ சொல்ல வந்த பொய்யை சொல்லு.
அர்ஜுன் நான் ஒன்றும் போய் சொல்லலை, உண்மைதான் சொல்கிறேன்.
சரி சொல்லு கேட்போம், அது உண்மையா பொய்யான்னு நான் சொல்றேன்.
இல்லை அர்ஜுன், அது என்னன்னே தெரில. நான் வீட்டில் இருக்கும்போது சும்மா ஒரு டிஷர்ட் பேண்ட்டு ஒரு கொண்டை போட்டுட்டு இல்லை ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு எப்படியோ நான் வந்து இருக்க மாதிரி தான் இருப்பேன். சில பொண்ணுங்கள்லாம் வீட்டில் இருந்தால் கூட டெய்லியும் அப்படி நீட்டாக அழகாலாம் இருப்பாங்க. நான் வீட்டில் இருந்தால் சொல்லப்போனால் பிச்சைக்காரி மாதிரி கூட தான் இருப்பேன். ஆனால் ஏதாவது ஃபங்க்ஷன் வெளியே போகணும் அந்த மாதிரினா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம ரெடி ஆகணும், நல்லா நீட்டாக போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் என் உமன்ஹுட்டே நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். மேக்கப் பண்ணிக்கிறது, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருப்பேனா. ரெகுலராக அப்படி இருக்கிறவங்க டக்குன்னு கிளம்பிடலாம். நான் என்னைக்காவது ஒரு நாள் தான் நானே அப்படி ஒரு பெண்மையாக ரெடி ஆவேன். அதனால ரொம்ப லேட் ஆகும். ஒரு ட்ரெஸ் போட்டு போய் கண்ணாடி முன்னாடி நிற்பேன். நல்லா இல்லைனா அடுத்து அடுத்துன்னு மாற்றிட்டே இருப்பேன். நாலு ஹேர் ஸ்டைல் மாற்றிடுவேன், நான் போட்டிருக்க ஆக்சசரிஸ் மாற்றிடுவேன். எது நல்லா இருக்குன்னு ஒன்று ஒன்றையும் போட்டு பார்த்து நான் ரெடி ஆகிறதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆயிரும்.
ஏய் இரு இரு இரு, நீ ட்ரெஸ் மாத்திடுவேன், ஆக்சசரிஸ் மாத்திடுவேன், எல்லாம் ஓகே, நாலு ஹேர் ஸ்டைல் மாத்திடுவேன்னு சொன்னி, அதை மட்டும் என்னால் ஏற்றுக்கவே முடியாது.
ஏன் ஏன் ஏற்றுக்க முடியாது உன்னால?
நீ நாலு ஹேர் ஸ்டைல் என்ன நாற்பது ஹேர் ஸ்டைல் மாற்றி மாற்றி ட்ரை பண்ணாலும் கடைசியில் என்னமோ இந்த போனி டெயில் தான் போடுற, அப்புறம் எதுக்கு உனக்கு ஹேர் ஸ்டைல்?
இல்லை அர்ஜுன், நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவேன். ஆனால் எனக்கு எதுவுமே செட் ஆகாது. ரெகுலராக என்னன்னா இப்படியே பார்த்து எனக்கு அந்த ஹேர் ஸ்டைல் எனக்கு பிடிக்கலையா இல்லை எனக்கே செட் ஆகாதான்லாம் எனக்கு தெரியல. எல்லா ஹேர் ஸ்டைலையும் பண்ணி பார்ப்பேன். கடைசியில் நமக்கு இந்த போனி டைல் தான் செட்டுன்ட்டு எடுத்து போட்டுருவேன்.
நல்லா போட்டப்போ.
ஏன் அர்ஜுன், என் ஹேர் ஸ்டைல் உனக்கு பிடிக்கலையா என்ன?
ஐயோ உன் ஹேர் ஸ்டைலுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியுமா? அதை போய் நான் பிடிக்கலன்னு சொல்லுவேனா? சூப்பராக இருக்கு.
Thank you thank you.
என்ன சொன்னாலும் நம்புவா போல.
அதான் அர்ஜுன், நான் கிளம்ப பேசிக்காக லேட் ஆகுமா? உங்ககிட்ட நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன்னா நீ சீக்கிரம் கிளம்பிடுவேன். கிளம்பிட்டு சீக்கிரம் கிளம்பு சீக்கிரம் கிளம்புன்னு நான் சொல்லிட்டே இருப்பேன். நான் தான் லேட் பண்ணுற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகும். அதனால நான் என்ன நினச்சேன்னா நம்ம ஃபுல்லாக கிளம்பிட்டு அவன்கிட்ட சொல்லுவோம், நீ தான் டக்குன்னு கிளம்பிடுவே, அப்புறம் நம்ம ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸில் நீ கிளம்பி வந்தோன்னா அப்படியே போயிடலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே பிளான் சொதப்பி போச்சு.
ம் பாதி நம்புற மாதிரி இருக்கு, மீதி நம்புற மாதிரி இல்லை.
நீ நம்பினா நம்பு, நம்மளனா போ.
சரி ஓகே, நீ கோயிலுக்கு போகணும்னு நினச்சா மழை வந்துட்டு இருக்கு, சரி எப்படி போறதுன்னு விட்டுட்டேன், அவ்வளோதானே. நாளைக்கு மார்னிங் நம்ம சீக்கிரமா எந்திரிச்சு கிளம்பி கோவிலுக்கு போயிட்டே ஆஃபீஸ்க்கு போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் முன்ன பின்ன டிலே ஆனால் ஒன்றும் இல்லை, சரியா?
ஆஹா, நோ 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 நோ. நீ அங்கே எம்டி, நீ எப்போ வேணா வரலாம், நினச்ச டைமில் வரலாம். ஆனால் நான் எம்டி ஒய்ஃபாக அங்கே வரல, நான் அங்கே ஒரு வேலை செய்கிற பொண்ணாக தான் வரேன். அப்போ எனக்கு டைமிங் இருக்குல்ல, எல்லாரும் வேலை செய்கிற மாதிரி நானும் அங்கே வேலை செய்ய தானே வரேன். அப்போ டைமிங் நான் கீப் அப் பண்ணணும். அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன அவங்க ஒய்ஃப்னா மட்டும் லேட்டாலாம் வராங்கப்பா, நான் அவங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க, நம்ம லேட்டாக வந்தால் நம்மளை திட்டுறாங்கப்பான்னு சொல்லிடக்கூடாது பார்த்தியா?
எப்பா உங்கள் வேலையில் நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க போல.
ஆமாம் அர்ஜுன், செய்கிற வேலைக்கு நேர்மையாக இருக்கணும்ல.
சரிங்க மேடம்.
அதனால் இந்த வீக்கெண்ட் வரும்ல, அந்த டைமில் நம்ம போய்க்கலாம். லீவ் இருக்கும்போது நம்ம போய்க்கலாம், ஓகேவா? No issues.
சரிங்க எம்ப்ளாயி. ஆமாம், நீ அங்கே வேலை செய்கிற பொண்ணாதான் வரேன்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்கிற. அப்போ ஆஃபீஸில் நான் உன்கிட்ட எப்படி பேசணும்? நீ எப்படி என்கிட்ட பேசுவ?
ஆஃபீஸில் எப்படி பேசணும்? நீ ஒரு எம்டி, நான் வேலை செய்கிற பொண்ணு, அந்த மாதிரி தான் பேசணும்.
ஓ, அப்ப நீ என்ன சார்னு கூப்பிடுவியா?
அடடா, அதை மறந்துட்டனே. ஆமாம் அர்ஜுன், நீ வேற எம்டி, நான் அப்படி கூப்பிட்டு தானே ஆகணும். ரொம்ப சிரிக்காத. யாராவது இருக்கும்போது மட்டும்தான் நான் உன்னை சார்னு சொல்லுவேன். மற்றபடி உன் ரூமில் ஏதாவது டவுட் கேட்க வரேன், இல்லை ஏதாவது ஃபைல் கொடுக்க வரேன், அந்த மாதிரி பர்சனலாக உன் ரூம்குள்ளே நான் வந்துட்டேன்னா அர்ஜுன் தான் கூப்பிடுவேன், உன்னை சாருன்னுலாம் கூப்பிட மாட்டேன், ஓகேவா?
ஓஹோ, அப்படியா விஷயம்.
ஏய், நீ பார்க்குறத பார்த்தா வேணும்னே ஆளே இல்லைன்னா கூட ரெண்டு பேர் இருக்கும்போது தான் நீ வந்து என்கிட்ட பேசுவ போல இருக்கு.
இது வரைக்கும் அந்த ஐடியா எனக்கு தோணலை, ஆனால் அது நல்லா இருக்கு. நீ என்ன சார் சார்னு கூப்பிட்டா நல்லா தானே இருக்கும். இனி பாரு, நான் உன்கிட்ட பேசும்போது அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தராவது என் பக்கத்துல இருக்க மாதிரி நான் பார்த்துக்குவேன். அப்பதானே நீ என்ன சார் சார்னு சொல்லுவ.
இங்கே பாரு, நான் பார்ப்பேன். நீ ரொம்ப ஓவராக நான் சார்னு சொல்லணும்னு வேணும்னே ஏதாவது பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, டெய்லியும் வீட்டுக்கு வந்து நான் தான் உனக்கு நைட்டு சமைச்சு தருவேன், அதை தான் நீ சாப்பிடணும். உனக்கு ஓகேனா நீ ஆஃபீஸில் அந்த மாதிரி பண்ணிக்கோப்பா.
என்னது, உன் சாப்பாடை சாப்பிடணுமா? இதுக்கு நான் யாராவது இருந்தா உன் முன்னாடி நான் பேசாமையே இருந்துடுறேம்மா. தனியா இருக்கும்போது மட்டும் நான் உன்கிட்ட பேசிக்கிறேன், போதுமா? நீ என்ன சாருன்னே சொல்ல வேண்டாம்.
அந்த பயம் இருக்கட்டும். இனி நீ ஏதாவது தப்பு பண்ணனா உன்னை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு என் சமையல் இருக்கு, அதை சொல்லியே நான் தப்பிச்சுக்குவேன்.
நல்ல ஆயுதம்.
அம்மாடி, அழாத மக்களே, டாக்டர் என்னம்மா சொன்னாவே? எம்மா எம்மா, அழாத மக்கா சொல்லு, டாக்டர் என்னம்மா சொன்னாவே? எம்மா, அவியலுக்கு கால்லையும் தலையிலையும் அடிபட்டிருக்காம்மா, நிறைய ரத்தம் போயிட்டாம்மா. ஆனால் காலில் ஆப்ரேஷன் பண்ணால் போதும், கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு பழைய மாதிரி ஆயிடலாம். ஆனால் மூளைக்கு போகிற நரம்பு பாதிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்கம்மா. ஆப்ரேஷன் பண்ணலாம், ஆனால் அவருக்கு எப்போ சுயநினைவு வரும்னு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்கம்மா. பழைய நினைவுகள்லாம் எப்போ வரும்னு தெரியாது. ரெண்டு நாள் ஆகலாம், ரெண்டு மாதம் ஆகலாம், ஏன் ரெண்டு வருஷம் கூட ஆகலான்னு சொல்கிறாங்கம்மா. ஐயோ கடவுளே, என் பிள்ளைக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுத்துட்டியே. அவருக்கு ஆப்ரேஷன் நடந்துட்டுருக்குமா இப்போது. நடந்து முடிஞ்ச பிறகு ஒவ்வொருத்தராக போய் அவர் முன்னாடி யாரும் அழ வேண்டாம், உங்களுக்குள்ளே இருக்க பல ஞாபகங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் சொல்லி பாருங்க, அவர் சீக்கிரம் சுயநினைவுக்கு வந்துடுவாருன்னு நம்புங்கன்னு டாக்டர் சொல்லிட்டு போயிருக்காங்கம்மா.